அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு குடை சொன்ன கதை. கதையாசிரியர் சரசா சூரி. கதைப்பதிவு ஏப்ரல் 9, 2021. ஒரு குடைக்கு இருக்க வேண்டிய குணாதிசயங்கள் எதுவுமே மருதுநாயகத்தின் கையில் இருக்கும் குடைக்கு கிடையாது. கருப்பாக இருக்க வேண்டிய முக்கியமான முதல் தகுதி. ஆனால் இவரது குடை வெளுத்து போய் ஒரு மாதிரி சாம்பல் பூத்த நிறத்தில் இருக்கும். இரண்டாவது, பூ மாதிரி நன்றாக விரிந்து கொடுக்க வேண்டும். இதுவோ ஒரு பக்கம் கோணிக்கொண்டு காற்றிழுத்த இழுப்புக்கெல்லாம் வளைந்து கொடுக்கும். இரண்டு கம்பிகள் ஒடிந்து போய்விட்டாலும் ஒரு மழைத்துளி உள்ளே விழாமல் இன்னும் இருந்து 20 வருஷம் எஜமான் விசுவாசத்துடனே இருக்கிறது. அதனால் குடை என்ற தகுதியை இன்னும் இழக்காமல் இருக்கிறது. வேறு யார் தொட்டாலும் திறக்காது. யார் முதலில் அதை சீண்ட போகிறார்கள்? வாசலில் உள்ள வராண்டாவில் ஒரு ஆணியில்தான் அதை மாட்டி வைப்பார். வெயில் மழை இரண்டுக்கும் அந்த குடைதான் ஆபத் பாந்தவன். ஒரு 10 தடவையாவது குடை ரிப்பேர்காரனிடம் போய் வந்திருக்கும். அவனுக்கு என்ன, கூலி கிடைக்கும் வரை நல்லது என்று வாயை மூடிக்கொண்டு வேலையை செய்து விடுவான். ஆனால் மருதுநாயகத்தின் மனைவி செவ்வந்திக்கும் அவருடைய 3 குழந்தைகளுக்கும் அந்த குடையை பார்த்தாலே எரிச்சல் வரும். அதுவும் மூத்தவன் நமச்சிவாயம். இது விஷயமா அவரிடம் நிறைவே சண்டை போட்டிருக்கிறான். நைனா, இதை எடுத்துக்கிட்டு போவாதீங்க, பசங்கள்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, வேற நல்ல குடையா வாங்குங்க நைனா. ஏன்ல உமக்கு அவமானமா இருக்கா? என்ன ருசி போவட்டும், தூக்கி எரிஞ்சிடுங்க, அது மட்டும் இருந்துட்டு போவட்டுமல்ல பாவம் என்று சிரித்து கொண்டே சொல்லுவார். சிரிப்பு பூடகமாகவே இருக்கும். நமச்சிவாயத்துக்கு ஏண்டா கேட்ட முன்னின்றிருக்கும். குடையை சொல்கிறாரா, தன்னை சொல்லிக் கொள்கிறாரா? மருதநாயகம் ஒரு தனியார் நிறுவனத்தில் அக்கவுண்ட் செக்ஷனில் கிளர்க்காக வேலை பார்க்கிறார். 3 குழந்தைகள். மூத்தவன் நமச்சிவாயம், 13 வயதாகிறது. போலியோ வந்து ஒரு கால் விந்தி விந்தி நடப்பான். மருதுவுக்கு அவன் மேல் கொஞ்சம் கூடுதல் பாசம் என்றே சொல்லலாம். அவனும் அப்பாவை எப்போதும் கிண்டல் பண்ணி கொண்டே இருப்பான். அடுத்த குமரகுரு, வயது 11, ரொம்பவே ரோசக்காரன். அப்பாவிடம் கொஞ்சம் தள்ளியே நிற்பான். அம்மா பிள்ளை. கோபத்தில் அவனது அப்பாரை கொண்டு பிறந்திருப்பதாக செவந்தி அடிக்கடி சொல்லுவாள். எதுக்குமா அப்படி சொல்லுதா? அப்படி என்னதான் செஞ்சு புட்டாரு நயனாவோட அப்பா? அது ஒரு பெரிய கதை. நயனாவை உனக்கு ஒரு நாள் சொல்வாரு. கடைக்குட்டி வள்ளி நாயகி அப்பா செல்லம். 8 வயதானாலும் அப்பா வந்தவுடன் மடிமேல் ஏறி உட்கார்ந்து கொள்வாள். அப்பா மேல் காலை போட்டு கொண்டு தூங்கினால்தான் தூக்கம் வரும். செவ்வந்திக்கு அது மட்டும் பிடிப்பதில்லை. இதென்ன பழக்கம், பொம்பளை பிள்ளையா லட்சணமா அடங்கி ஒடுங்கி இருக்காம. அடி போடி ஆக்கங்கட்ட கூவ, அது குழந்தடி, பொம்பளை பிள்ளை இல்லாம குமரு அணி மடியில போட்டுக்கிட்டு கொஞ்சுகிறியே, அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயமா? குழந்தைகளிடம் ரொம்பவே பாசம். கண்டிப்பாரை தவிர ஒருவர் மேல் கை வைத்ததில்லை. செவ்வந்தி ஒரு வகையில் தூரத்து சொந்தம். ஆனாலும் இரு குடும்பங்களும் ஒரே ஊரில் இருந்ததாக போக வர பழக்கம். செவ்வந்திக்கும் மருதநாயகத்தை சிறுவயதிலிருந்தே நன்றாக தெரியும். இருவரும் ஒரே பள்ளியில் படித்தவர்கள்தான். காதல் கீதல் ஒன்றும் இல்லை. மருதநாயகத்தின் வீட்டில் நடக்கும் எல்லா சமாச்சாரங்களும் செவ்வந்திக்கு அத்துப்படி. மதிய உணவு இடைவேளையில் மருது எல்லாம் ஒன்று விடாமல் அவளிடம் சொல்லிவிடுவான். இருவரும் சேர்ந்துதான் சாப்பிடுவார்கள். நண்பர்கள் கேலி கிண்டலை பொருட்படுத்தியதே இல்லை. மருதநாயகத்து ஒரு மக்கள் வைத்திருக்கும் பெயர் குடை நாயகர். குடையில்லாமல் அவரை பார்ப்பதே அரிதான விஷயம். மற்றபடி நாயக்கருக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. மருதுநாயகம்தான் மருவி நாயக்கரானது.
நைனாவும் அது போலதான். பக்கத்து வீட்டில் ஒரு ரெட்டியார் குடும்பம் இருந்தது. அந்த குழந்தைகள் கூப்பிடுவதை பார்த்து இருவரும் நைனாவானார். செவந்தி அவருடன் கூட வரும் சமயங்களில் தனியாகவே பின்னால் நடந்து கொள்வாள். தூற்றினால் கூட அதில் ஒதுங்க மாட்டாள். வா பிள்ளை, மழையில நனைஞ்சாலும் நனைவீக, கொடையில ஒதுங்க மாட்டீங்களோ? நானும் அவ்வளோ கேவலமாயிட்டேனோ? நீங்கள் ஒரு பக்கம் பிடிச்சா அது ஒரு பக்கம் சாயுது. ரெண்டு பேரும் சேர்ந்து நனையலாம்னு சொல்தீங்களா? அப்போ நீ பிடிச்சுங்க. ஐயோ வேண்டாம் சாமி, நான் சொன்னா கேட்குமா? உங்க கூட பேசாம நடங்க. வள்ளி மட்டும் அவரோட சேர்ந்து குடைக்குள் நடப்பாள். நைனா, இந்த குடை ரொம்ப பழசாயதில்ல, ஏன் வேற வாங்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு இந்த குடை தான் ரொம்ப பிடிக்குமா? பிடிக்கும், ஆனால் பிடிக்காது. காசு கொட்டின மாதிரி கலகலவென்று சிரிப்பாள் வள்ளி. நைனா, என்ன ஜோக்கடிக்கிறீங்க? நெசமாதான் சொல்லுதேன் குட்டி. இப்போ உன்னோட கூட படிக்கிற சரசு இருக்காளே, அந்த பிள்ளை தானே உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டும். ஆமா, எனக்கு அவதான் உசுறு. அவ உன்னோட ஒரு நாள் பெருசா சண்டை போட்டு அணுவையி, அவளை உனக்கு பிடிக்குமா? பிடிக்காது. பிடிக்கும், ஆனா பிடிக்காது. அதேதான் கூட உங்களோட சண்டை போட்டுச்சா? அப்படிதான் வச்சுக்கேயேன். நைனா ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த கதையை சொல்லு நைனா. இன்னைக்கு இல்ல, ஒரு நாள் நிச்சயம் சொல்லுவேன். உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே. மருதநாயகத்தின் அப்பா அம்மையப்பன் கண்டிப்பான ஆசாமி. தனது இரண்டு பையன்களும் ஒழுக்கத்துடன் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது மட்டுமே தன் வாழ்க்கையின் லட்சியம் போல் நடந்து கொள்வார். ஏதாவது சின்ன தவறு செய்தால் கூட அடி பின்னி எடுத்து விடுவார். மூத்தவன் தண்டபாணி. அவர் எள் என்பதற்கு முன்னால் எண்ணெயாய் நிற்பான். இதுவரை ஒரு வசவு கூட வாங்கியதில்லை. மருதநாயகத்துக்கு என்னவோ படிப்பு ஏறவில்லை. மறதியா அல்லது கவனக்குறைவா தெரியவில்லை. அப்பா கோபத்தில் முறைத்தாலே டவுசரில் ஒண்ணுக்கு போய்விடுவான். பள்ளியில் அறப்பரீட்சை முடிந்து பிராகஸ் ரிப்போர்ட் கொடுத்து விடுவார்கள். அப்பாவிடம் தன் கையெழுத்தை வாங்க வேண்டும் என்பதில் பள்ளி நிர்வாகம் கண்டிப்பாக இருந்தது. அப்போதெல்லாம் அம்மாக்கள் எங்கே படித்தார்கள்? அம்மாவை எய்த்து கையெழுத்து வாங்கி விடுவதால் தான் இந்த தீர்மானம். பள்ளி விடுமுறை முடிந்து ஒரு வாரம் மருதை காணாமல் தவித்து போனாள் செவ்வந்தி. என்ன ஆயிருக்கும்? வீட்டில் போய் பார்க்க பயம். 10 நாள் கழித்து வந்தான் மருது. முகமெல்லாம் வாடி இருந்தது. என்ன மருது, என்ன ஆயிடுத்து? முகமெல்லாம் பார்க்க சகிக்கலாம். மருது அவள் கையை பிடித்து கொண்டு அழுது விட்டான். சொல்ற விஷயத்த ஆறுகிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணும். சத்தியமடா சொல்லும். அரையாண்டு தேர்வில் கணக்கு தமிழ் தவிர எல்லாமே பெயில் மார்க்கு தான். அதுவும் ஒற்றைப்படை. நிச்சயமாக பெல்ட்டை எடுத்து விடுவார் அப்பா. நினைப்பை நடுக்கத்தை கொடுத்ததும் கிடுகிடுவென்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் பெயில் மார்க்குக்கு முன் 7, 6 என்று இங்கால் எழுதிவிட்டான். மேலும் கீழும் பார்த்தார். நம்ப முடியலையே. ஏலே, இது உன்னோட கார்டு தானா? திரும்பவும் பெயரை பார்த்தா. பொழைச்சிடுவ, அடுத்த வருஷம் பெயிலாகாம படி. ஒரு வழியா கையெழுத்து வாங்கிவிட்டான். இப்போதுதான் அவன் செய்த தவறு பூதாரமாக அவன் கண் முன் விஸ்வரூபம் எடுத்து நின்றது. ஆசிரியரிடம் அப்படியே கொடுக்க முடியாது. அங்குள்ள ரிஜிஸ்டரில் எல்லாமே பதிவாயிருக்குமே. பிளேடால் தான் மாற்றி எண்களை பொறுமையாக சுரண்டினான். இந்த பொறுமையை படிக்கும்போது காட்டியிருக்கலாம் மனதுக்குள் நினைத்து கொண்டான். அவனுடைய போதாத காலம் லேசாக சுரண்டிய இடத்தில் ஒரு ஓட்டை வெளுத்து போனது.
பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைத்துவிட்டு ஆசிரியரிடம் கொடுத்தான். என்ன மருது, அப்பா பின்னி பெடல் எடுத்துப்பார் போல, அதான் ஒன்னும் நான் எழுதல, அவரை பார்த்துக்கிடணும். அப்படியே வாங்கி ராயரில் போட போனவர் திரும்பவும் அதை கையில் எடுத்தார். மருது கும்பிட்ட சாமியெல்லாம் அவனை கைவிட்டது. ஏல, நாமெல்லாம் கோட்டின்னு நினைச்சு புட்டிகளோ, உங்க அப்பனுக்கு பிறந்த பிள்ளையாடா நீ, அவரை போய் கையோட கூட்டிட்டு வாலே. அப்புறம் என்ன, கையில் இருந்த குடையை வைத்து விளாசி விட்டார் அப்பா. பள்ளியிலிருந்து 10 நாள் சஸ்பென்ஷன். அதுக்கப்புறம் அப்பா அவனிடம் முகம் கொடுத்து பேசுவதில்லை. மருதநாயகத்துக்கு ஒரு வாரம் விட்டு விட்டு காய்ச்சல், சளி இருமல் அவரை விட்டு வெளியே தலைகாட்டவில்லை. 2 பையன்களும் எட்டியும் பார்க்கவில்லை. அவ்வப்போது அம்மாவிடம் வந்து விசாரிப்பதோடு சரி. செவ்வந்தி அடிக்கடி சீரக தண்ணி, மிளகு தண்ணி, வெற்றிலை, கற்பூரவள்ளி கசாயம், சுக்கு காப்பி என்று ஒன்று மாற்றி ஒன்றை கொண்டு வந்து தருவாள். அவரும் தட்டாமல் குடித்து வைப்பார். வள்ளி நாயகி மட்டும் அடிக்கடி அப்பா பக்கத்தில் வந்து உட்காருவாள். நெற்றியை தொட்டு பார்ப்பாள். காய்ச்சல் அடிக்குது நைனா, வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகலாம் என்பாள். இல்லை என்றால் அமிர்தாஞ்சனம் புரட்டி விடவா என்று கேட்பாள். அவள் கேட்கலையே அவர் உச்சி குளிர்ந்து விடுவார். என்ன இருந்தாலும் பொட்ட புள்ள இருக்கிற கரிசனத்துக்கு ஈடாகுமா என்று மனதில் நினைத்துக் கொள்வார். ஒரு வாரம் இப்படியே போனது. ஒரு நாள் செவந்தி குமரகுருவை கூப்பிட்டாள். குமரு, நயனாவோட மாத்திரை 2 தானலே இருக்கு, போய் ஒரு அட்டை வாங்கிட்டு வந்துடு ஐயா, மானம் வேற கற்கால இருக்கு, அப்பால மழை வந்தா வெளியே போக கஷ்டமாயிரும், சித்த போயிட்டு வந்துடுறாசா. கிரிக்கெட் கடைசி ஓவர் பார்த்துக்கிட்டு கொண்டிருந்த குமாருக்கு எழுந்திருக்க மனமில்லை. அதற்குள் அம்மா சொன்ன மாதிரி சடசடவென்று மழை வளர்த்தது. வேண்டா வெறுப்பாக குடையை எடுத்தான். அதை விரிக்க முடியவில்லை. குடை சண்டித்தனம் செய்தது. இது ஒண்ணு கொடையா இது, தூக்கி எரிஞ்சாத்தான் உருப்படும் என்று சொல்லிக்கொண்டே வாசலில் வீசி எறிந்துவிட்டு குமரு குமர் என்று அண்ணா என்ன செஞ்சு புட்ட என்று சத்தம் கேட்டு வாசலுக்கு ஓடி வந்தார் மருதும். ஐயோ எங்கூட்ட அப்பா என்று கத்திக்கொண்டே மழையில் நனைந்தபடி ஓடி வந்து கீழே விழுந்து கிடந்த குடையை ஒரு குழந்தை தூக்குவதைப் போல் அள்ளி எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தார். குடையை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டு படுக்கையில் உட்கார்ந்தார். எல்லோரும் சுற்றி நின்று கொண்டனர். ஏங்க பைத்திய கீத்தியம் பிடிச்சு போச்சா, முதல்ல தலைய தோட்டிங்களா, என்னமோ கொடைய மடியில வச்சு கொஞ்சிதீகளை, ஆளு படுத்து ஒரு வாரம் ஆயிடுத்து, மழையில நனைஞ்சு ஒண்ணு கெடுக்க ஒண்ணு ஆயணுங்க, குடைய கொடுங்க, அதான் பக்குவமா வைக்கிறது என் பொறுப்பு நம்புங்க, அப்பா மன்னிச்சிடுங்க, ஏதோ ஒரு கோவத்துல, இந்த கோவந்தான் இதே கோவந்தான் எப்படிதான் எங்க அப்பாவை உரிச்சு வச்சாப்புல, சரி விடல, பார்த்து பொறாமையா பதவிசா நடக்க கத்துக்கிடு, இந்த கோவம் பிரியமான மனுஷங்களை பிரிச்சிடும்ல. இது நடந்து 10-15 நாளாகிவிட்டது. அன்றைக்கு பௌர்ணமி. நிலா வெளிச்சம் முற்றத்தை முழுமையாக நிறைத்தது. குழந்தைகள் ஆசைப்பட்டதால் அன்றைக்கு நிலா சோறு, 2 ஏனத்தில் கதம்ப சோறும் தயிர் சோறும் வைத்துக்கொண்டு முற்றத்தில் உட்கார்ந்தாள் செவ்வந்தி. நேத்து வச்ச மீன் குழம்பு மணத்தது. உருட்டி உருட்டி கைகளில் போட ஆரம்பித்தாள் செவ்வந்தி. முதல் நாள் வைத்த மருதாணி மணமே இன்னும் கையில் இருந்து போகவில்லை. அதோடு சேர்த்து கதம்ப சாதம் மணம் எங்கேயோ இழுத்து சென்றது. வள்ளி ரசித்து ருசித்து வாயில் போட்டு கொண்டாள். மருதுவும் கையை நீட்டினார். அம்மா, நைனாவுக்கு பெரிய உருண்டையா வைக்கிறீங்க, ஒரு சுத்து விட்டு ஒரு சுத்து தான் கொடுக்கணும். நமசு உனக்கு வச்சு போட்டுதான் அம்மா எனக்கு கொடுப்பா.
நைனா ப்ளீஸ் நைனா, கூட சண்டை போட்ட கதை சொல்றேன்னு சொன்னீங்களே, இப்போ சொல்லுங்க. கூட தான் வேணுமா? அதுல 2 பார்ட் இருக்குது. முதல் பார்ட்டு அம்மா சொல்லுவா. என்னங்க என்னைய கோத்தி விட்டு போட்டீங்களே? நீ தான் அழகா சொல்லுவ. செவ்வந்தி பள்ளிக்கூடத்தில் ரிப்போர்ட்டை திருத்தி அடிவாங்கின கதையை பொறுமையாக சொன்னாள். நைனா நம்பவே முடியல. பாவம் நைனா, உங்க அப்பா இவ்வளவு கோவக்காரரா? வள்ளி அப்பாவை அப்படியே கட்டி கொண்டாள். ஆமாம், எனக்கு தெரியாம இன்னொரு பார்ட்டு சொல்லுங்க, நானும் கேட்கிறேன். நானும் அப்பாவும் முகத்தை பார்த்து பேசி வருஷம் நாளாகி போச்சு. இடையில யாரையாவது வச்சுக்கிட்டு இல்லைன்னா சாடமாடையா பேசிக்கிட்டே பொழுது ஓடி போச்சு. பள்ளிக்கூடம் கடைசி வருஷம். என்னோட 4-5 சேக்காளிங்க ஒரு மார்க்கமான பசங்க. மங்காத்தா ஆடுபுலி ஆட்டம் எல்லாம் காசு வச்சுதான். நடுவுல பீடி சுருட்டு வேற. அவங்க பழக்கமெல்லாம் தெரிஞ்சுதான் நானும் பரமசிவம் கூட்டா இருந்தோம். ஆனால் நாங்க அந்த விளையாட்டு பக்கம் கூட தலை வச்சு படுத்ததில்ல. ஒரு நாள் கம்மாக்கார பக்கத்துல இருக்கிற பொட்டல துணியை விரிச்சு விளையாடுந்துண்டு இருக்கிறத பார்த்தோம். டேய் என்னதான் விளையாடுறாங்க பார்த்துடலாம்னு பரமு சொன்னது எனக்கு ஆர்வமாயிடுத்து. பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மருது பீடிய பிடிச்சு பாருன்னா ஒருதன். நேரம் சரியில்லைன்னா பானையிலையும் தேளி இருக்கும். சரின்னு ஒரு இழுப்பு இழுக்கவும் அந்த பக்கம் வந்த அப்பா கண்ணுல நானும் படவும் வீட்டு வாசல்ல ரெடியா காத்துக்கிட்டு கிடந்தாரு அப்பா. கையில கூட இதே கூட வச்சு விளாசிப்பட்டாரு. என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கலையே. வெக்கமும் அவமானமும் ஆத்திரமும் வெறுப்பும் அப்படியே பிடுங்கி தின்ன அங்கனுக்குள்ளே நாண்டுகிட்டு சாகலாம் போல இருந்துச்சு. குட பிஞ்சு போய் கம்பி குத்துது. போரும் விடுங்க, பிள்ளைய கொன்னுடாதீங்க. அம்மா தடுக்காம இருந்திருந்தா கொன்னே போட்டிருப்பாரு. இனிமே எனக்கு ஒரு மகன்தான். மருத்துவத்தால முழுகிட்டேன். தப்பு செஞ்ச அன்னைக்கு வாங்கின அடிக்கும் இப்போ வாங்கின அடிக்கும் நிறைய வித்தியாசம். இது நெஞ்சில விழுந்த அடி. வீட்டை விட்டு ஓடிலாம்னு கூட தோணுச்சு. தப்பு பண்ணாதவன் ஓடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பா அதிக நாள் இருக்கல. நானும் அவரை சுத்தமா வெறுத்துட்டேன். அப்பான்னு பேச்சு வந்தாலே வெறி பிடிச்சி மாதிரி ஆயிடுவேன். அப்பா காலம் முடிஞ்சப்புறம் அந்த குடையை சீண்டு வாரில்ல. ஆனால் நானும் அதையே தான் முதல்ல பத்திரப்படுத்தினேன். ஏன் தெரியுமா? எனக்கு கோபம் வரும்போதெல்லாம் என்னையும் என் அப்பாவையும் பிரிச்ச இந்த குடையை பார்த்தேனுவை வந்த கோபமெல்லாம் ஓடியே போடும். ஒருத்தர் மேலையும் கை வைக்க கூடாதுன்னு இது எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இரண்டாவது, எனக்கும் என்னோட அப்பாவுக்கும் இடையில நடந்த கடைசி பேச்சு வார்த்தைக்கே இந்த குடை தானே சாட்சி. அப்பாவை ஞாபகம் வச்சுக்கிட இதை விட வேற என்ன வேணும்?